திருச்சி அருகே அன்பில் அறக்கட்டளை சார்பில் மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்கள் பங்கேற்று பயனடைந்தனர். திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் பகுதி மக்களுக்காக அன்பில் அறக்கட்டளையினர் அப்போலோ மருத்துவமனையுடன் இணைந்து நடைபெறும் மருத்துவ முகாமினை திருவெறும்பூர் சட்டமன்ற உறுப்பினரும் அமைச்சருமான அன்பில் மகேஷ் பொய்யாமொழி திருவெறும்பூர் நவல்பட்டு ரோட்டில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் துவக்கி வைத்தார். முகாமில் இரத்தத்தில் சர்க்கரையின் அளவு, இரத்த அழுத்தம் சரிபார்த்தல், இசிஜி எடுத்தல், நுரையீரல் பரிசோதனை நடைபெறுகிறது. பொது மருத்துவர் ஆலோசனை வழங்கப்படுகிறது. இம்முகாமில் அன்பில் அறக்கட்டளையின் சார்பாக முதலுதவி பெட்டி வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் மாநகர கழக செயலாளர் மதிவாணன், மாவட்ட துணை செயலாளர் செங்குட்டுவன், பகுதி கழக செயலாளர் சிவக்குமார், மாமன்ற உறுப்பினர் நீலமேகம் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
அது சார்ந்து என்னென்ன சிகிச்சை வழங்கலாம் என்கிற ஒரு விழிப்புணர்வை ஒரு அரசாங்கம் இன்றைக்கு ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்றது. அது ஒரு பக்கம் இருக்கிறது என்று சொன்னாலும், இன்றைக்கு உங்கள் வீட்டு பிள்ளையாக என்னால் முடிந்த வரைக்கும் என்னுடைய தாத்தா புரவலர் அன்பில் அவருடைய பெயரில் இருக்கக்கூடிய இந்த அன்பில் அறக்கட்டளை மூலமாக, குறிப்பாக இந்த அப்போலோ மருத்துவமனை சார்ந்திருக்கின்ற இந்த நிர்வாகம், மருத்துவர்கள், நம் மாவட்ட கழகத்தை சார்ந்திருக்கின்ற மருத்துவமனையை சார்ந்திருக்கின்ற மருத்துவர்கள் என்று அனைவரும் சேர்ந்து நம்மால் இயன்றதை நம்மால் செய்யலாம் என்கின்ற வகையில்தான் ஒவ்வொரு மாதத்திலும் முதல் ஞாயிற்றுக்கிழமை அன்றும் கடைசி ஞாயிற்றுக்கிழமை அன்றும் இது போன்ற முகாம்களை நாமும் நடத்தலாம். அரசாங்கம் மட்டும்தான் நடத்த வேண்டும் என்றல்ல, நாமும் அறக்கட்டளை மூலமாக நடத்தலாம் என்று முடிவு செய்து இன்றைக்கு இது போன்ற முகாம்களை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இங்கே வருகை தந்திருக்கின்ற நம்முடைய பொதுமக்கள் முகாம் என்று வரும்பொழுது இங்கே உங்களுடைய குறைபாடுகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கண்டறிய வேண்டும். அது சார்ந்த அடுத்தடுத்த சிகிச்சைக்கு நீங்கள் உங்களை ஆட்படுத்திக் கொண்டால், நான் முன்னமே சொன்னது போல இந்த வருமுன் காப்போம் என்று சொன்னது போல ஒரு ஆரம்ப நிலையில் இருக்கின்ற எந்த ஒரு நோயாக இருந்தாலும் உடனடியாக நாம் தீர்த்து வைப்பதற்கான ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்ற முகாமாகவும் இந்த முகாம் அமைந்திட வேண்டும். ஆக அந்த விதத்தில் அன்பில் அறக்கட்டளையின் சார்பாக இங்கே வருகை தந்திருக்கின்ற மருத்துவர்களுக்கு என்னுடைய நன்றிகள். அதே போன்று இந்த பகுதியை சார்ந்திருக்கின்ற பொதுமக்கள் பல்வேறு பணிகள் இருக்கும், இல்லை என்று சொல்லவில்லை. சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் என்கிற பொழுது நாம் உடல் நலத்தோடு நாம் உற்சாகத்தோடு இருந்தால்தான் நம்மை நம்பி இருக்கின்ற குடும்பமாக இருந்தாலும் குடும்ப உறுப்பினர்களுக்காக நாம் பணியாற்றிட முடியும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். தனக்கு மீறிதான் தானம் தர்மம் என்று ஒரு சொல் இருக்கின்றது. முதல்ல நாம் நம்ம உடம்ப நல்லா பார்த்துக்கணும். நம்முடைய குடும்பத்துடைய தலைவர்களாகவும் குடும்ப தலைவர்களாகவும் இருக்கக்கூடிய நீங்கள் நீங்க நல்லா இருந்தால்தான் அந்த குடும்பம் நன்றாக இருக்கும். ஆக அதற்கு ஏதோ ஒரு விதத்தில் இந்த அன்பில் அறக்கட்டளை நடத்துகின்ற இந்த முகாம் உதவிகரமாக இருந்தது. இதில் வருகை தந்திருக்கின்ற ஒரு ரெண்டு பேர் இதில் பயன்பெற்றார்கள் என்று சொன்னால் கூட இந்த முகாம்.